இலந்தை பழம் என்பது மருத்துவ குணமுள்ள ஒரு இயற்கை பழமாகும். இதில் முக்கியமாக Vitamin C, Vitamin A, B-complex வைட்டமின்கள், பொட்டாசியம், Iron, calcium, fibre மற்றும் பலவிதமான ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளன. இவை அனைத்தும் உடல் நலத்திற்கு பல வகையான நன்மைகளை வழங்குகின்றன. இலந்தை பழத்தில் உள்ள விட்டமின் சி நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. பாக்டீரியா, வைரஸ்கள் போன்றவைகளின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து உடல் சரியாக செயல்பட உதவுகிறது. கண்கள் மற்றும் தோலுக்கு அவசியமான விட்டமின் ஏ இதில் உள்ளது. இது பார்வை திறனை மேம்படுத்தி நைட் விஷன் குறைபாட்டை தவிர்க்க உதவுகிறது. இந்த பழத்தில் நிறைய நார்ச்சத்து இருப்பதால் இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. குடல் இயக்கங்களை சீராக வைத்திருக்கிறது. இதில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் திசுக்களின் அழிவை தடுக்க உதவுகின்றன. இதில் உள்ள இரும்பு சத்து ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு உதவுகிறது. இதயம் சீராக இயங்க மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த பொட்டாசியம் மிக அவசியமானது. இலந்தை பழத்தில் இது நன்கு உள்ளது. எலும்புகள் மற்றும் பற்கள் வலுவாக இருக்க இந்த பழத்தில் உள்ள கால்சியம் பெரிதும் உதவுகிறது. நரம்பியல் செயல்பாடுகள் சரியாக இயங்க B1, B2, B6 போன்ற வைட்டமின்கள் தேவையாகின்றன. இவையெல்லாம் இலந்தை பழத்தில் காணப்படுகின்றன. இலந்தை பழம் மன அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. மன அழுத்தம் மற்றும் பதட்ட நிலையை குறைக்கவும் இரவு தூக்கத்தை தூண்டவும் இது உதவுகின்றன.